Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் காகிதம். கதை இரண்டு, மனமாயை. ஆசிரியர் melanmaiponnusamystory. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. குழம்பு ஊற்றி பிசைந்த சோற்று வட்டிலில் விரல்களை ஊன்றியவாறு வெறித்தாள் விஜயம். சாப்பிடத் தோன்றவில்லை. முதல் கவளத்தை கூட எடுக்கவில்லை. மனதில் ஏதோ நினைவுகள், உஷ்ணமாய் தகிக்கும் கொதி நினைவுகள். வாசலுக்கு வெளியே வீதி வெயிலையே வெறித்தாள். இமை தட்டாத பார்வை, நிலைத்த பார்வை. வேறு எங்கோ பார்த்துக்கு கிடந்தது மனசு. அந்த பயலா அப்படி சொன்னா? அப்படி சொல்லணும்னா நெஞ்சிலே எம்புட்டு திமிரு இருக்கணும். அவன் நாக்கை அறுத்து தெருநாய்க்கு எரிய வேண்டாம். நாசமாய்ப் போற அந்த பாவி வாயிலே புத்து பெறப்பட ஒரு நாள் பேதியில் பாடையிலே போக. சத்தமில்லாமல் அவள் உதடு முணுமுணுத்தன. கோபக் கொதிப்பும் குலை கொதிப்புமாய் சீறித் தெறித்த வார்த்தைகள், வார்த்தை கங்குகள். விஜயத்துக்குச் சாப்பிடவே பிடிக்கவில்லை. எதுவும் செய்யத் தோன்றவில்லை. மனம் முழுக்க குருட்டுக் கோபத்தில் விரைத்துக் கிடந்தது. என்ன செய்ய என்று யோசிக்கக்கூட இயலாமல் விரக்தியின் விளிம்பில் உறைந்து கிடக்கிற மனசு. கூலி வேலைக்குப் போக வேண்டியவள் நாராயணசாமி நாயக்கர் தோட்டத்திற்கு பருத்திக்குள் களைவெற்ற வருவதாக வருவதாக ஒப்புக்கொண்டிருந்தவள்தான் எட்டு மணிக்குள் வேலைக்குப் புறப்படணுமே என்று பரபரத்துப் போய் வேலை பார்த்தாள். அடுப்பு வேலை, அது இது என்று சில்லறை வேலைகள். ரெக்கையடித்துப் பறக்கிற அவசரத்தில் இயங்கிக் கொண்டிருந்தாள். அப்போதுதான் இந்த தீ வந்து செய்தியாக காதில் விழுந்தது. வேலக்கா வந்து என்னவோ பேச ஆரம்பித்து இந்த தீயை கொட்டிவிட்டுப் போனாள். அந்த தீ மனசு முழுக்க பற்றி எரிந்தது. ஜுவாலை விட்டெறிந்தது. உடம்பும் மனசும் கிடந்து தகித்தது. சோற்றை அள்ளி வாயில் போட்டுவிட்டு வேலைக்குப் பறக்கணும் என்ற பரபரப்பில் இருந்த விஜயம் ரெக்கையில் கல்லெறிப்பட்ட பறவையாக விழுந்து கிடந்தாள். அவளை துடிக்க வைத்தது. அவமானத்திலும் அசூயையிலும் மனசே கூசிக் குறுகியது. யாரோ தன்னை மலத்தில் தள்ளிவிட்டதைப் போன்ற அருவருப்பு, வெறுப்பு, கசப்பு. அப்போதுதான் வேலைக்குப் போவமா வாரியா என்று கேட்டுக்கொண்டு களை சுரண்டியும் தூக்குச் சட்டியுமாக வந்தாள் ராஜம். இவள் முகமே எதுவோ மாதிரி விகாரப்பட்டிருந்தது. வெப்ப நீரில் நனைந்த இமை ரோமங்கள், வெட்டுப்பட்ட பள்ளி வாலாக அடி உதட்டில் ரணத்துடிப்பு. மனசுக்குள் எரிகிற தீயின் வெக்கை முகத்திலும் அனல் வீசியது. ராஜம் திகைத்துப் போனாள். எதுவும் தப்பாக கேட்டுவிட்டோமா என்று தடுமாறினாள். என்ன விஜயம், நாராயணசாமி நாயக்கரு புஞ்சைக்கு வர்றதாகத்தானே இருந்தே? ஆமா. வரலியா? வரலே. வறண்ட குரலில் எரிந்து விழுந்தாள். ஏன் வரலே? வாரேன்னு சொல்லி நம்பவை சுட்டு கடைசி நேரத்திலே வரலேன்னு சொன்னா எப்படி வயமாட்டாரா நாயக்கரு?
வயட்டும், நல்லா வயட்டும். சின்ன பய அல்ப பயலெல்லாம் நாக்கிலே நரம்புல்லாமே என்னை கேவலப்படுத்துறப்ப பெரிய மனுஷரு நாயக்கர் வையிறது பெரிய விஷயமா? வயட்டும், நான் வரல்லே. விஜயத்தின் சீற்றம் சீறிச் சினந்து தெரித்த அனல் சொற்களுக்குள் புதைந்து கிடந்த மனவேதனை, ஒரு சோகம், குத்துண்ட புண்ணின் வலி. ராஜத்துக்கு விஜயத்தை பார்க்கவே பாவமாக இருந்தது. இதற்கு மேல் கிண்டிக் கிளற விரும்பவில்லை. நொந்த புண்ணை நோண்டக்கூடாது என்கிற கிராமத்து நாகரீகம். சரி, அப்ப நான் போறேன். ராஜம் போய்விட்டாள். விஜயத்துக்கு செயலற்ற நிலை, செயல்பட முடியாமல் மரத்து மந்தித்துப் போன மனநிலை. வெளுக்கிற வெயில், இளமதியத்தை நோக்கி முகம் வெளுத்து நிறம் மாறுகிற வெயில், வெப்பமாகிற வெயில். போன வருஷம் நிகழ்ந்த புருஷனின் மரணம். கிணறு வெட்டுகிற வேலைக்குப் போயிருந்தான் வேல்ராஜ். கருங்கல் கிணறு வேட்டு வைத்து வெடிக்கச் செய்து சிதறும் கற்களை நொறுக்கி கூடையில் அள்ளி வெளியேற்றுகிற வேலை. ஏதோ ஒரு வேட்டு வெடித்ததில் ரொம்ப உயரத்துக்கு நாலா திசைகளிலும் சிதறித்தெறித்த கருங்கல் துண்டுகள். அதில் ஒரு துண்டு இவன் தலையில் விழ இரத்த மழையில் நனைந்த பிரேதமாக தூக்கிக் கொண்டு வந்து போட்டனர் நாலைந்து கூலியாட்கள். மூன்று வயது குழந்தையோடு இவள் வெடித்துக் கதறி அழுத அழுகை, தலைவிரி கோலமாக நெஞ்சில் அடித்துக் கொண்டு கதறிய கதறல், அறுத்துப் போட்ட கீரை தண்டாக வாடிக் கிடந்த அவலக்கோலம், வாழத் தொடங்கிய பருவத்திலேயே வாழ்க்கையையும் தாலியையும் பறிகொடுத்த பரிதாபம், வாழ்க்கையாகவே வந்து அப்பிக்கொண்ட சாஸ்வத சூன்யம். ஊர்ஜனம் அவளை பார்த்து கண் கலங்கியது, பேதலித்துப் புலம்பியது. ஐயோ ஐயோ என்று கதறிப் புலம்பியது. யார் புலம்பி என்ன செய்ய? மிச்சமிருக்கும் நாட்களை பிழைத்து தீர்க்கணுமே. பிள்ளையை அரை கிளாஸுக்கு அனுப்பிவிட்டு கூலி வேலைக்குப் போனாள். வேற வழி? அந்த உழக்கரிசி ஜீவன் உசுரோட இருந்திருந்தா இந்த நாய்ப் பயலுக்கு இந்த நினைப்பு வந்திருக்குமா? இப்படி பேசியிருப்பானா? பேசுற தைரியம் வந்துருமா? நாக்கை அறுத்து போட்டிருப்பாரே அந்த நாயகன். இறுக்கமுடைந்த மனசின் நெகிழ்வு, கணவன் பற்றிய நினைவில் இன்றைய வெறுமையின் தகிப்பு, நாதியற்ற பலவீனம், சுய பரிதாபம். உடைந்து கசிந்தாள். விசும்பி விசும்பி அழுதாள். யாருமற்ற தனிமை சுதந்திரமாக அழுதாள். குமுறி பீறிட்டு வந்த உணர்வுக்கற்றை உதடுகளில் ஒரு வெடிப்போடு வெளிப்படுகிறது. கண்களில் குத்தலெடுக்கிற நீர், மடை விலகி வழிகிற கண்ணீர். வேல்ராஜ் நல்ல சிவப்பு, கடுமையான உழைப்பாளி. அவனைக் கண்டாலே வேலி மரம் தலை வணங்கும். கருங்கல் பாறை நடுங்கியதிரும், புஜச்சதை உருளும் திரளும். வைரம் வாய்ந்த இறுக்கம். அவனது உள்ளங்கையே மரப்பலகை மாதிரி சொர சொரப்பாக இருக்கும். விஜயத்தின் மீது அவன் கொண்டிருந்த காதல், அவளுக்காக ஆறு மாசம் காத்திருந்து தாலி கட்டிய காதல் பொறுமை. விஜயமும் ரொம்ப லட்சணம். கரிசல் காட்டுக்குச் சம்பந்தமில்லாத செவல் மண்ணைப் போல அந்த கிராமத்தை மீறிய லட்சணம். அரைத்துக் குழப்பிய மஞ்சளின் நிறம், குழைவு, கனிவு, கச்சிதமான முகம், கண்ணில் ஒரு மின்னல், கனவை குழைத்துப் பூசிய மாதிரியான பூமலர்ச்சியான முகம். அவனோடு வாழ்ந்த அஞ்சு வருஷ தாம்பத்தியம். அவனது லட்சணத்தின் மேல் இவளுக்கும் கொள்ளை மோகம். அவனை விட்டு பிரிந்திருக்க மனசிருக்காது.
வேலைக்கு போய் விட்டு வருகிறவனுக்காக ஒரு தவிப்போடு காத்துக் கிடப்பாள். மனசு கிடந்து துடிக்கும் திரேகத் தவிப்பு, அவனது அண்மை உஷ்ணமான மோகிப்பு, மோகம் நிறைந்த அணைப்பு, மூர்க்கமான தழுவல், இறுக்கம், இறுக்கத்துக்குள் அவனது உணர்ச்சி பிரவாகம், அவனது பரபரப்பு அவசரம், அதன் பரவசம், பரவசத் திணறல், திணறலில் மூர்ச்சையாகிப் போவாள் பல சமயங்களில். அவனது மூர்க்காவேசத்தில் இவள் நிலை குலைந்து விடுவாள். இன்பமான குலைவு, திளைப்பான சுகத்தின் பரவசக் குலைவு, நினைத்து நினைத்து ஏங்க வைக்கிற குலைவு, நிலை குலைந்து சரிந்து முழுசாகத் தோற்று அடித்துப் போட்ட மாதிரி கிறுகிறுத்துக் கிடப்பதில் அவளுக்கு ஒரு பரவசம். தேனுக்குள் சிக்கின எறும்பின் திளைப்பு. அவன் செத்த பிறகும் கூட பல இராத்திரிகளில் அந்த சுகத்திளைப்பை நினைத்திருக்கிறாள். நடுச்சாமத்தில் அந்த மூர்க்கத் தழுவலின் நெரு நெருப்பை உணர்ந்து மூச்சுத் திணறி பதறிப்போய் விழித்திருக்கிறாள். அப்படி பல ராத்தரிகள், பல கனாக்கள், பரவசக் கனாக்கள். விழித்துப் பார்த்தால் கனத்த இருட்டும் தகிக்கும் சூன்யமும். அந்த கணங்களில்தான் வேல்ராஜின் மரணம் எத்தனை கொடிய இழப்பு என்ற நிஜத்தின் முழுமை அவளை மூர்க்கமாய்த் தாக்கும். அதேபோல் இப்போதும் ஒன்றுக்கும் உதவாத ஒரு நாய்ப்பயல், கால் தூசிக்கு கூட பெறாத அற்பன், பல்லில் நாக்கை போட்டு பேசியிருக்கிறான் என்று கேள்விப்படுகிற போது அந்த உழக்கரிசி உயிரின் அருமை இவளுக்குள் மலையாய் உயர்ந்து சமுத்திரமாய் விரிந்து, ஐயோ என் தங்கப்பெட்டியை தூக்கி கொடுத்துட்டேனே, ஏ ராசா, என் காவல் தெய்வமே, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, நாதியத்த சீவனா என்னை தவிக்க விட்டுட்டு சாவோட சேர்ந்து போறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு? நெஞ்சுக்குள் முட்டிக் கொண்டு வந்த அழுகை தாங்க முடியாமல் வலது தோளில் முகத்தை புதைக்கிற விஜயம். ஒப்பாரியும் புலம்பலுமாய் அழுது கசிகிற அவள் கண்ணிலிருந்து சிந்திச் சிதறுகிற கண்ணீர் உலர்ந்து கொண்டிருந்த வட்டில் சோற்றில் தெரிகிறது. விடிந்து கொஞ்ச நேரம்தான் ஆகியிருந்தது. மஞ்சள் வெயிலின் நிறம் இன்னும் மாறவில்லை. அடுப்புக்கு விறகு இல்லையே என்று வெளியே போய் எடுத்து வந்தாள் விஜயம். விறகுகளை அடுப்பில் சொருக கொழுந்துவிட்டெரிகிற தீ. தீயின் சந்தன நிறம் அவள் கால் சதையில் விழுகிறது. கால் சதையின் மஞ்சள் ஜுவலிப்புக்கு முன்னால் நிற்க முடியாமல் தீயின் நிறம் தோற்று முகம் மங்கியது. அப்போதுதான் வேலக்கா வந்தாள். ஏதோ விஷயம் பேச வந்தவளைப் போல வளா வளாவென்று அதை இதை பேசினாள். விஜயத்துக்குள் வெறுப்பாக இருந்தது. கண்ணில் கூட மன எரிச்சல் லேசாக மின்னியது. இருந்தாலும் முகத்தாட்சண்யத்திற்காக பல்லை கடித்துக்கொண்டு சிரித்த முகம் காட்டினாள். ம் கொட்டினாள் அரை மனசாக. வேலக்கா ஒரு மாதிரி என்று ஊர் முழுக்கத் தெரிந்த விஷயம். தகாத உறவுகள், முறைகேடான சேர்க்கைகள், கள்ளப்பறவைகள் என்று நடக்கிற ரகசிய இழிவுகளுக்கெல்லாம் துவக்கப் புள்ளியாக தூதாக இருந்து பாலமாக விளங்குபவள். இவள் வீட்டுப்படி ஏறி நின்று பேசுவதையே அசூயையாக உணர்ந்தாள் விஜயம். வெளிக்காட்ட முடியாமல் உள்ளுக்குள் குமைந்தாள். அப்போதுதான் பேச்சோடு பேச்சாக பேசுவதைப் போல ரொம்ப இயல்பாக அந்த தீப்பந்தத்தை வீசினாள் வேலக்கா. அடிக்கடி அந்த வேப்ப மரம் பக்கமா போவியோ? ஆமா, கடைக்கு போறப்ப தண்ணிக்கு போறப்ப அந்த வழியா போவேன். அதுக்கென்ன?
அங்க நடராசன் உட்கார்ந்திருப்பானோ? யாரு? அந்த புது பணக்காரனா? வட்டிக்கு கடன் கொடுத்து வாங்கறத பொழைப்பா வச்சிருக்கானே அவனா? அந்த இளவட்டந்தான். அதுக்கென்ன? உறங்குதுக்கு கண்ண மூடுனா நீதான் கனாவிலே வாரியாம், அப்புறம் உறக்கமே வர்றதில்லையாம், உம்மேலே அப்படி சொக்கி போய் இருக்கானாம். தீப்பந்தத்தால் முகத்தில் அரைந்த மாதிரி இருந்தது விஜயத்துக்கு. வெலவெலத்துப் போனாள். இப்படி ஒரு மலப்பேச்சு முகத்துக்கு நேராக வந்து விழும் என்று கனா கூட கண்டதே இல்லை அவள். அத்து மீறலான அசூயை, கற்பனை செய்ய முடியாத அருவருப்பு, அடி செருப்பாலே நாயை என்று பீறிட்டு வந்த உணர்வு பொறியான வார்த்தைகளைக் கூட சொல்ல வாயில்லாமல் ஸ்தம்பித்துப் போய்விட்ட விஜயம். மனம் முழுக்க தகிப்பு, திரேகமே பற்றி எரிகிற மாதிரியான தோர் தகிப்பு. வந்த கடமை முடிந்ததென்று போய்விட்ட வேலக்கா விஜயத்தால் நிற்கக்கூட முடியவில்லை. திரேகமே நடுங்குவதைப் போல் இருந்தது. நான் வேணும்னா லட்சணமா பிறந்தேன், லட்சணமா இருந்து தொலைச்சிட்டா அதுக்கு நான் என்ன செய்ய? இந்த பாவியோட கொல்லி கண்ணிலே படணும்னா வேப்பமரம் வழியா போறேன். இந்த சின்ன பைய சில்லறைய பார்த்து சிரிச்சு மயக்கவா அவன் முன்னாலே போறேன்? அந்த சின்ன நாய் சில்லறை என்னோட கெண்டைக்காலிலே ஒற்ற புழுதிக்குச் சமானம். தூ! நினைக்க நினைக்க அவளுக்குள் குலை கொதித்தது. மனசெல்லாம் கிடந்து கசந்தது. அவமானத்தில் கூசிப் போகிற நினைவு. சே, நம்மளை எம்புட்டு ஏளனமா இழிவா நினைச்சிட்டான். ஏழையைக் கண்டா மோழை கொம்பில்லா மாடையும் பாயங்கிறது சரியாயிப்போச்சே. எளியவன் பொண்டாட்டின்னா எல்லாருக்கும் மதினி முறையா? அப்படி ஒரு சின்ன பையன் நினைக்கிற அளவுக்கா நான் நடந்துகிட்டேன்? இருக்கிற லட்சணத்தை குலுக்கி மினுக்கிக்கிட்டா திரிஞ்சேன். வேப்பமரப்பாதையில் தான் நடந்து போய் வந்த நினைவுச் சுவடுகள், கடைக்கு ஓடைக்கு தண்ணீர் எடுக்க எல்லாம் அந்த பாதைதான். அப்போதெல்லாம் வேப்பமரத் திண்ணையில் அந்த குரங்கு உட்கார்ந்திருக்கும். பல்லை இளித்துக் கொண்டு கண்ணில் காம எச்சில் வழிய கழுத்துக்கு மேல் ஓநாய்த் தலையோடு உட்கார்ந்திருக்கும். உற்று உற்று பார்க்கும், கண்ணால் துரத்தும். எத்தனையோ தடவைகள் இவளது உள்ளுணர்வில் உறுத்திய பார்வைகள். இது என்னடா இச்சிலாத்தி என்று மனசுக்குள் சள்ளைப்பட்டிருக்கிறாள். வேப்பமரப்பாதை இல்லாமல் வேறு பாதை இருக்கத்தான் செய்கிறது. மேலத் தெரு வழியாகப் போகலாம். ஆனால் அங்கே ஒரு சிக்கல். இவளுக்கு பகையான ஒரு சின்னச் சிறுக்கியின் வீடு அந்த பாதையில். அந்த சனியன் மூஞ்சியில் முழிக்கக்கூடாதே என்ற வெறுப்பில்தான் வேப்ப மரப்பாதை. இங்கே இந்த முள், இந்தச் சனியன், புதுப்பணக்காரனின் வாய்க்கொழுப்பு, மனசுக்குள் அந்த ஓநாயின் மூஞ்சி, கருத்த மூஞ்சி, மேலுதட்டுக்கு மேல் மீசை ஓரத்தில் ஒரு மச்சம், கண்ணை உறுத்துகிற மச்சம், தொண்டையில் ஒரு கருப்பு நரம்பு புடைத்து நெளிந்து இறங்கும். பனியன் போடாத நேரங்களில் நெஞ்சுக்குழியில் ரோம் அடர்த்தி, பனியன் போட்டிருந்த தோலின் நிறமாற்ற அடையாளம். சே, அந்த ஓநாய் மூஞ்சிக்கு இப்படி ஒரு சபலமா? எச்சில் வடிப்பா? இந்த கணத்தில் அவன் மனசின் ஆழத்தில் ஒரு பெருமித உணர்வு முகம் காட்டுவதை அவளே உணர்ந்து வியந்தாள். இப்படி ஒரு ஈனப் பார்வையை ஈர்த்துவிட்ட அழகின் இளமையின் மீது அவளுக்கே ஒரு கர்வமா, தற்பெருமையா, அல்லது வேல்ராஜ் தந்த அஞ்சு வருஷ ருசியா?
ருசி கண்ட பூனையின் கள்ளத்தனம் தன் மனசிற்குள்ளும் பம்மிக் கிடக்கிறதா? நெளிகிறதா? நானும் எங்கோ ஒரு மூலையில் சலனப்பட்டிருக்கேனா? சபலப்பட்டிருக்கேனா? சதை திரட்சியின் மோகப்பேயின் ராட்சசத்துக்கு பலியாகியிருக்கேனா? அவனது மேல் உதட்டு மச்சத்தை கண்டுணர்கிற அளவுக்கு நானும் உற்று பார்த்திருக்கேனா? அப்ப மேலத்திருப்பாதையை நான் தவிர்த்ததன் காரணமே பொய்யா? அந்த பகையாளியின் முகரையை பார்க்கக்கூடாது என்பது நானே எனக்குச் சொல்லிக் கொண்ட சாக்குப் போக்குதானா? மாய்மாலம்தானா? வேறு வழியில்லாமல் வேப்பமரப்பாதையில் போய் வந்தேன் என்பதுவும் பொய்யா? உள்மனச் சலனத்தால் தான் வேப்பமரப்பாதையா? விரும்பிச் செல்கிற மோகப்பாதையா? பாவப்பாதையா? விலகி நின்று அவளை அவளே பார்த்துக் கொள்கிற போது தனது அந்தரங்கத்தை தானே உற்று நோக்கிய கணத்தில் தனக்குத்தானே மலமாய் அருவருப்பாய் அசூயையாய் சேய் என்று வந்தது. காரித்துப்பணும் போல மனசுக்குள் ஒரு உன்மத்தம். யார் மீது? அவன் மீதா? தன் மீதேதானா? வெறி கொண்டவள் போல எழுந்தாள் விஜயம். உலர்ந்த சோற்றை கழுநீர் பானையில் கொட்டினாள். சம்பந்தமற்ற அந்த இளமதியத்தில் பச்சை தண்ணீரில் குளித்தாள். ஸ்லீர் என்று பரவி படர்ந்த நீர் குளிர்ச்சி, மனத்தகிப்பு திகு திகுவென்று பற்றி எரிகிறது. உணர்வுத்தி வேறு சேலையை உடுத்திக் கொண்டாள். ஈரக்கூந்தல் முதுகு பூராவிலும் பரவி படர்ந்து தொங்க வேக வேகமாக நடந்தாள். ரௌத்திர காளியாக வேப்பமரப்பாதையில்தான் நடந்தாள். வேப்பமரத்திண்ணை அவன் இல்லை. இல்லாமற் போனாலும் அவன் இருக்கும் திசை பார்த்து காரித்துப்பினாள். தூ ஊ காரித்துப்பிவிட்டு வீடு திரும்புகிற போது அவள் மனசு வைராகியமாய்ச் சொல்லிக் கொண்டது. வேப்பமரப்பாதையிலே நடக்கிறது இதுதான் கடைசி தடவை.